வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழக சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததாக அரியலூரைச் சேர்ந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வடக்கு ஆப்பிரிக்க நாடான சூடானில் துணை ராணுவ படையான ஆர் எஸ் எஃப் நடத்திய எரிகணை தாக்குதலில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்ததாக அங்கு நடைபெறும் உள்நாட்டு போரை கண்காணித்து வரும் மருத்துவ குழு தெரிவித்துள்ளது. அணுசக்தி விவகாரத்தில் ஈரான் மீது ஐநா விதித்திருந்த பொருளாதார தடைகளை மீண்டும் அமல்படுத்துவதற்கான நடைமுறையை தொடங்கிவிட்டதாக பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் ஆகிய நாடுகள் அறிவித்துள்ளன. இரண்டு நாட்கள் அரசுமுறை பயணமாக ஜப்பான் சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு நடைபெறும் பதினைந்தாவது இந்திய ஜப்பான் வருடாந்திர உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்பால் ஏற்றுமதி வர்த்தகத்தில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது உண்மையே. அச்சந்தையை இழந்துவிட முடியாது என்றாலும் அமெரிக்காவின் மிரட்டலுக்கு அடிபணிந்துவிட முடியாது. இக்கட்டான சூழலில் பருத்தி இறக்குமதி வரி உள்ளிட்ட ஆதரவான நடவடிக்கைகளுக்கு மத்திய அரசுக்கு நன்றி என்று சைமா டெக்ஸ்பிரோசில் தொழில் அமைப்புகள் தெரிவித்துள்ளன. தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்க தலைவர் சுந்தரராமன், பருத்தி ஜவுளி ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சில் துணைத் தலைவர் ரவிசாம் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பருத்தி இறக்குமதி மீதான பதினோரு சதவீத வரி டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை ரத்து என்ற அறிவிப்பு மிக தேவையான நேரத்தில் வெளியாகியுள்ளது. இதற்காக பிரதமர் மோடி, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், ஜவுளித்துறை அமைச்சர் கிரிராஜ் ஆகியோருக்கு நன்றி என்றும், இந்திய ஜவுளி தொழிலின் சந்தை மதிப்பு நூற்றி எழுபது பில்லியன் அமெரிக்க டாலர்கள், இதில் உள்ளூர் சந்தை நூற்று முப்பது பில்லியன், முப்பத்து ஆறு அல்லது முப்பத்தி ஏழு பில்லியன் ஏற்றுமதியாகிறது. இதில் மூன்றில் ஒரு பங்கு அமெரிக்க சந்தையை நம்பியுள்ளது. வரி விதிப்பால் உடனடி தாக்கம் இருக்கும் என்றாலும் தற்போதைய இறக்குமதி வரி சலுகை, ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள், கட்டமைப்பு மாற்றங்கள் போன்ற அரசின் நடவடிக்கைகளால் ஜவுளித்துறை இந்த சவாலை எதிர்கொள்ள தயாராகவே இருக்கிறது. நாற்பது நாடுகளுடன் அரசு பேச்சுவார்த்தை மேற்கொண்டுள்ளது. அமெரிக்காவுடனும் பேச்சு நடக்கிறது. சாதகமான முடிவை எதிர்பார்க்கிறோம் என்றும், அமெரிக்காவின் பெட்ஷீட் சந்தையில் இந்தியாவின் பங்களிப்பு எழுபத்து ஆறு சதவீதம், குளியலறை துண்டு சந்தையில் ஐம்பத்தி இரண்டு சதவீதம். எனவே அமெரிக்காவாலும் ஒரே இரவில் வேறு நாடுகளை நாட முடியாது, நம்மாலும் வேறு சந்தையை கைப்பற்றிவிட முடியாது. இதை எதிர்கொண்டே ஆக வேண்டும். அதற்காக அமெரிக்காவின் மிரட்டலுக்கு அடிபணிந்து விட முடியாது என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அடுக்கம் பகுதியில் நூறு அடி பள்ளத்தில் ஜீப் கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் இளம்பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். திருச்சி எஸ் ஆர் எம் ஹோட்டல் அமைந்துள்ள இடத்தின் குத்தகையை நீட்டிக்க கோரிய மேல்முறையீட்டு மனு மீது பதிலளிக்க தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் பிறப்பித்துள்ளது. திருச்சியில் எஸ் ஆர் எம் குழுமத்திற்கு சொந்தமான ஹோட்டல் அமைந்துள்ள இடத்தின் குத்தகையை மேலும் இருபது ஆண்டுகளுக்கு நீட்டிக்க கோரி அந்நிறுவனம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் இதய அறுவை சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்ல விதிக்கப்பட்ட நிபந்தனைகளை சென்னை உயர்நீதிமன்றம் மாற்றியமைத்து உத்தரவிட்டுள்ளது. அதன்படி அசோக்குமார் தரப்பில் அமெரிக்காவுக்கு தன்னுடன் மனைவிக்கு பதிலாக மகள் வரவுள்ளார். பயண தேதியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது, அதற்கு அனுமதிக்க வேண்டும். அமெரிக்கா சென்றதும் அங்குள்ள இந்திய தூதரகத்திற்கு நேரில் சென்று தகவல் தெரிவிப்பதற்கு பதில் மின்னஞ்சல் வாயிலாக தகவல் தெரிவிக்க அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடப்பட்டிருந்தது. இதை ஏற்ற நீதிபதிகள் அசோக்குமார் சிகிச்சைக்கு அமெரிக்கா செல்வதற்கான நிபந்தனைகளை மாற்றி அமைத்து உத்தரவிட்டுள்ளனர். புகழ்பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோசமங்கை மங்களநாதர் கோவிலில் உள்ள பதினேழாம் நூற்றாண்டு விஜய ரகுநாத சேதுபதி காலத்து மரகத ஓவியங்கள் அழியும் தருவாயில் உள்ளன. அவற்றை பழமை மாறாமல் பாதுகாக்க வேண்டும் என வரைகலை பயிற்சிக்கு சென்ற சென்னை அரசு கவின் கலைக்கல்லூரி மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இது குறித்து அவர்கள் கூறுகையில், உத்திரகோசமங்கை மங்களநாதர் கோவிலில் சமீபத்தில்தான் கும்பாபிஷேகம் நடந்தது. இதற்காக இரண்டு ஆண்டுகளாக கோவில் திருப்பணிகள் நடந்தன. ஆனால் அக்கோவிலில் உள்ள சிறப்பு வாய்ந்த மரகத ஓவியங்கள் செப்பனிடப்படவில்லை. இக்கோவிலில் உள்ள மூலவர் நடராஜர் பச்சை மரகத கல்லில் எழுந்தருளியுள்ளார். இக்கோவில் உட்புற சுவர்கள் முழுவதும் வண்ண சுவர் ஓவியங்கள் இருந்துள்ளன. சமூகத்தின் அவை பராமரிப்பின்றி அழிந்து தற்போது மேற்கூரையில் மட்டும் எஞ்சியுள்ளன. இவை பதினேழாம் நூற்றாண்டு விஜய ரகுநாத சேதுபதி காலத்து மரகத ஓவியங்களாகும். எஞ்சியுள்ள ஓவியங்களும் வண்ணம் தீட்டலில் தனி சிறப்பு பெற்றவை. இந்த சுவர் ஓவியங்களில் பயன்படுத்தியுள்ள பச்சை வண்ணம் மரகத தன்மையை வெளிப்படுத்துகிறது. தமிழகத்தில் வேறு எந்த சுவர் ஓவியங்களிலும் இந்த பச்சை வண்ணம் காணப்படவில்லை. எனவே வண்ணம் மற்றும் ஓவிய நுட்ப வகைகளில் மரகத நடராஜர் கோவில் சுவர் ஓவியங்கள் தமிழகத்தின் அறிவியல், பண்பாடு, அறிவு சமூகத்தின் சொத்தாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஓவியங்கள் இடம்பெற்ற சுவர்களில் மின்சார வேலைப்பாடுகள் நடந்துள்ளன. அவைகள் களையப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.